Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி எடுத்தது தாங்க. ஸோ தமிழ் புத்தாண்டு சமையல் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சாம்பார், கூடவே வந்து ரசம் வைக்கலை, ஏன்னா பாப்பா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மா கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அது கூட அப்பளம், கூடவே பார்த்திங்கன்னா கேரட் பொரியல், உருளைக்கிழங்கு, மாங்காய் ஊறுகாய், வடை மட்டும் வெளியே வாங்கிக்கிட்டோம். ஸோ அதாங்க இன்றைக்கி எங்களோட லன்ச்சு. இது வந்து தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி எடுத்தது. ஸோ இந்த லஞ்சோட கூடவே வந்து தயிர் இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்திங்கன்னா பாப்பா கூட கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டே அப்படி ஒரு ஒன் ஹவர் போல் ரெஸ்ட் எடுத்தாச்சு. பாப்பா சின்னவ பேசினான்னா கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாள். ஸோ பதில் சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா அப்படியே சொல்லி பேசிக்கிட்டே தூங்கிடுவாள். கூடவே பெரிய பாப்பாவும் கொஞ்ச நேரம் தூங்குமா, நாளைக்கு வந்து உனக்கு எக்ஸாம் இருக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மறுபடியும் படிமா அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் தூங்க சொல்லிட்டேன். ஏன்னா நான் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து சோஷியல் எக்ஸாம் இருந்துச்சு. இதுதான் அவளுக்கு லாஸ்ட் எக்ஸாமும் கூட. ஸோ அதோட அவளோட டென்த் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் என்ன குரூப்பில் போடணும்னு சொல்லி டிசைட் பண்ணோம். ஒன் ஹவர் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு முதல் வேலையாக பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பே பேஸ்ட்டு அரைச்சிடலான்றதுக்காக இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணி உரித்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இட்லி மாவுக்கு ஊற வச்சுருந்தேன். இந்த இட்லி மாவும் அரைச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கிரைண்டரில் வந்து முதல்ல உளுந்து அரைச்சி எடுத்துகிட்டு அப்போ அரிசி போட்டிருக்கேன். ஸோ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு தண்ணியை கொஞ்சம் தெளித்து விட்டு, முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து நான் மாவு அரைப்பேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அரைச்சி வச்சுப்பேன். இப்போல்லாம் அப்படி செய்கிறதில்ல, ஏன்னா வெயில் காலன்றதுனால ரொம்ப புளிச்சு போயிடும் இல்லையா. அதனால் வந்து நான் வீக்லி ட்வைஸாக வந்து இப்போ அரைச்சிக்கிறது. வாரத்துக்கு ரெண்டு தடவை அரைச்சி எடுத்து வைக்கும்போது சாப்பிடவும் ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நமக்கு ஃப்ரிட்ஜ்லேயும் இடம் அடைக்காமல் வந்து நல்லா நீட்டாக ஆர்கனைஸ் பண்ண முடியுது. ஸோ அதனால் ஒரு வழியாக பார்த்திங்கன்னா மாவும் அரைச்சி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து புளி பேஸ்ட்டுக்கு ரெடி பண்ண போகிறேன். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு குக்கிங் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து புளி பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து தண்ணி சேர்த்து அடுப்பில் வைக்க போகிறேன். நல்லா தண்ணி சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் கரைச்சி அந்த அந்த புளியோட சக்கையெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த நம்ம கரைச்சி எடுத்த பேஸ்ட்டை அடுப்பில் வைக்க வேண்டியது. இந்த மண்பானையில் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து நான் இது கம்பங்கூழ் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அந்த கம்பங்கூழுக்கு வந்து கம்பு வந்து நான் ஒரு ஆறு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கிட்டேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து அந்த கம்பையும் வந்து சும்மா அந்த எப்படி சொல்லுவாங்க, அந்த அரைகுறையாக அரைப்போம் இல்லையா, ஸோ ரொம்ப கொஞ்சம் குருணை குருணையாக அரைச்சி எடுத்துக்கு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு தண்ணியை நம்ம மண்பானை வச்சுருந்தோம்ல, அதில் தண்ணி கொதித்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருந்ததையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்க வேண்டியது தான். இது வந்து நல்லா வேகணும். வெந்தால் தான் அந்த கம்போட பச்சை வாடை வந்து நமக்கு நல்லா போகும். ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கால் மணி நேரத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் வந்து நல்லா நம்ம அடுப்பில் வச்சு நம்ம கையை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். ஸோ அதனால் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ கிண்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த பச்சை வாடையும் போகும். ஸோ அதே டயத்தில் வந்து நமக்கு அந்த கம்மங்கூழ் ரெண்டாவது நாள் குடிக்கும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இந்த வெயிலுக்கெலாம் வந்து இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா? அதனால தான். என்னதான் நம்ம கடையில் வாங்கி இந்த கம்பங்கூழ் குடித்தாலுமே நம்ம வீட்டில் செஞ்சு குடிக்கும்போது அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இன்னொன்று வந்து ஹெல்த்தியாகவும் நம்ம செய்வோம், திருப்தியாகவும் இருக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது. ஸோ அதனால் நான் வீட்டிலையே செஞ்சிடுறது. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சாதம் இருந்துச்சு, அதை தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சி விட்டுட்டு அதை வந்து இந்த கம்மங்கூழ் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா அந்த ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்கி வச்சாச்சு. அவ்வளோதான், கம்மங்கூழ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா ஆறி கட்டி விழும். அதை வந்து நம்ம கையில் உருண்டைகள் மாதிரி திரட்டி அதை நம்ம தண்ணியில் போட்டு வச்சு ரெண்டாவது நாள் கரைச்சி குடிக்க வேண்டியதான். கூட சைட் டிஷ் வந்து அந்த சீனி அவரைக்காய் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்துச்சு. போயிட்டு வந்துட்டு நைட்டுக்கான வேலையை பார்க்கணும். நம்ம புளி பேஸ்ட்டுக்கு வந்து அடுப்பில் சேர்த்து வச்சுட்டு போனோம் இல்லையா, அது நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சாறை தனியாக எடுத்து இப்போ வந்து இதை நல்லா மறுபடியும் அடுப்பில் வச்சு நல்லா வற்ற விட்டுறணும். வற்ற விட்டோன்னே நம்ம பாட்டிலில் மாற்றிக்க வேண்டியதுதான். அது வந்து நம்ம எமர்ஜென்சிக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புளி பேஸ்ட் வந்து இருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா நம்ம நம்ம குழம்புலாம் வைக்கணும்னா அதுக்கு ஒரு கிண்ணமே ரெடி பண்ணி அதில் புளியை ஊற வச்சு அதை கரைச்சி அப்படி எடுத்து செய்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்து சேர்த்தோமா குழம்பு செஞ்சோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த புளி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். அதை நான் வந்து குறைஞ்சி கொஞ்சமாக குறைஞ்சாலே உடனே நான் அதை செஞ்சிருவேன். இப்போ நைட்டுக்கு பார்த்திங்கன்னா கோதுமை தோசை தான். ஸோ கோதுமை தோசைக்கு மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுட்டு தோசை ஊற்றிக்க வேண்டியது தான். அங்கே கம்பங்கூழ் வந்து ஆறிட்டுருக்கு. அது எப்படி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகிடும் நல்லா ஆறுறதுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம உருண்டைகள் பிடிச்சி வந்து தண்ணியில் போட்டு வைக்கணும். இப்போ வந்து கோதுமை தோசைக்கு வந்து ஊற்றிட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு நைட்டுக்கு கோதுமை தோசை தான். கோதுமை தோசை கூட பார்த்திங்கன்னா சட்னி, தேங்காய் சட்னி கூடவே வந்து கார சட்னி நேற்று வச்சது கொஞ்சம் இருந்துச்சு, அது ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுட்டேன். இதில் நெய் ஊற்றி தாங்கம்மா அப்படின்னு சொல்லி சின்னவ கேட்டிருந்தா, அதுக்காக வந்து கோதுமை தோசையில் நெய் ஊற்றி கொடுத்துட்ருந்தேன் பாப்பாவுக்கு. அடுத்து நிக்கியை பாருங்களேன், நிக்கி எம்புட்டு சேட்டை பண்ணுதுன்ட்டு இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு. இதை நாங்கள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. இப்போ நல்லா வளர்ந்துட்டான். ஓவர் சேட்டை, இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது குதிச்சிக்கிட்டே இருப்பான் பாருங்க. தண்ணியை ஃபுல்லாக கொட்டி விட்டுட்டான்.
ஒத்து சேட்டை எல்லாத்தையும் கொட்டிட்டியா?
பாப்பாவை திட்டிகிட்டு இருந்தேன், என்னடி உன் பூனை இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தேன். கொட்டி விட்டுட்டு உடனே அங்கே போய் தண்ணியை குடிக்கிறார் அவர்.
ஃபுல்லா ஈரமாக்கி விட்டுருச்சுடி உன் பூனை.
அப்போ தான் அந்த தண்ணி ஞாபகமே வந்திருக்கு அவருக்கு.
ஏய்.
ஸோ அதை குடிச்சிட்டு இருந்தார். இதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்குள்ளே தோசை வெந்துருச்சு, அதை திருப்பி போட வேண்டியதான் அப்படின்ட்டு வந்தாச்சு கிச்சனுக்கு. பார்த்திங்கன்னா தோசை வந்து நல்லா வெந்துருச்சு, இதை திருப்பி விட வேண்டியதுதான் அப்படின்ட்டு வந்தாச்சு.
இதை நல்லா மொறு மொறுன்னு செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு தோசைக்கு எனக்கு கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். இந்த தோசை கூட தொட்டுக்கிறதுக்கு நேற்று வச்ச சுண்டல் பயறு குழம்பு இருந்துச்சு. ஸோ அதை வந்து எடுத்து வச்சாச்சு. கூடவே சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி, சுண்டல் பயறு குழம்பு வச்சு நைட்டு டின்னரை ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி டின்னருக்கு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இதுதான். இந்த சைடு பார்த்திங்கன்னா புளி பேஸ்ட் நல்லா கொஞ்சம் வந்து அப்படியே வந்து வற்றிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஈவினிங் ரொட்டீன் பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. நிறையா வேலை தான். ஏன்னா நம்ம வந்து மாவு அரைச்சிருக்கோம், கூடவே பார்த்திங்கன்னா கம்மங்கூழ் செஞ்சுருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் செய்யும்போது பாத்திரம் வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்ந்துருந்துச்சு. அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தூங்க போகணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.